விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சுதந்திரமாக நடைபெறாது என குற்றம் சாட்டியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தங்களின் தேர்தல் புறக்கணிப்பிற்கு அதுவே காரணம் என தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் வெற்றி தோல்வி மாறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு. இப்போவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியுது. மறுபடியும் எதுக்கு போட்டியிடுவானே? போட்டியிட்டா அவர் விடவே போகிறாங்க. இன்னைக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சது, அரியலூர், ஜெயங்கொண்டம். இப்போ அதிமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம், ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்குது, பத்து இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். அருப்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய கூட்டணி வேட்பாளர் அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்றிருக்காரு. ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க, மாறி மாறி தான் வரும். இந்த அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது. எல்லா கட்சியுமே தொடர்ந்து தோல்வி விட்டுறதா கருத்து கிடையாது. வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.